Hi police, welcome to Muppadai Training Academy. So hi police அப்படின்னு சொல்லும்போது என் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அதே முகத்தில் அதே சந்தோஷம் தான் உன் முகத்துல நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நான் சொல்ல சொல்ல அது உன் மனசில் ஒரு விதையாக போய் உட்கார்ந்து ஒரு மரமாக முளைக்கும். காவலராகக்கூடிய எண்ணங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ வாரம் வாரம் ஒரு மோட்டிவேஷனோட வரேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து படிப்பதில் கவனம் சிதறுகிறதா, அதை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ நான் மோட்டிவேஷன் பேசுகிறப்ப கண்டிப்பாக என் பேக்ரவுண்ட் இமேஜஸ்ல இவங்கெல்லாம் தான் இருக்க போறாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக சாதனை அடைந்தவர்கள் தான். ஸோ என்னைக்குமே பேக்ரவுண்ட் இமேஜை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறதால இதை பார்த்து பார்த்து வந்து உனக்குள்ள ஒரு சின்ன விதை மாதிரி ஒன்று ஊறி போனோம். என்னன்னா நம்ம போட்டோ அடுத்த வருஷம் அங்கே இருக்கணும், நம்ம வந்து அடுத்த வருஷம் அங்கே போகணும், நம்மளும் வின் பண்ணிட்டோம்னு சொல்லணும், நம்மளும் ஜெயிச்சிட்டோம் நம்ம சொல்லணும், நான் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு நீயும் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கணும்ட்டு தான் நான் பேக்ரவுண்டை என்னைக்குமே சேஞ்ச் பண்ணிக்கிறதா நான் விரும்பல. ஓகேவா? நீ அதை பார்க்கும்போது உனக்கு ஒரு ஆசை வரும்ல கண்டிப்பா. அப்ப காவலர் ஆகுன்ற என்ற எண்ணமே உனக்கு வந்து பூர்த்தி ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெண்டு அப்டேட் சொல்லிடுறேன். ஒன்று வந்து 7th standard PDF வந்து சேல் போயிட்டு இருக்கு. ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான் 7th standard PDF தான். ஸோ நேற்றே அதை பற்றின வீடியோ போட்டிருந்தேன். அதற்கான பை லிங்க் வந்து இன்னைக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நேற்று அந்த வீடியோவில் போயிட்டு எப்படி பர்ச்சேஸ் பண்ணணுன்றதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா டெஸ்ட் பேட்ச்க்கான சேலும் போயிட்டு தான் இருக்கு. டெஸ்ட் பேட்ச் ப்ரைஸ் வந்து 1500 ருபீஸ். ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் கீழே கொடுத்துருக்கிற லிங்கை பயன்படுத்தி டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி பயனடையவர்கள் பயனடைந்து கொள்ளுங்கள். ஓகேவா? ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து போக போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி தான். படிக்கிறதுல இருந்து டிமோட்டிவேட் ஆகுது சரி என் மைண்ட். ஆக்சுவலாக நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் படிக்கிறதுல இருந்து வெளியே போகுது என் மைண்ட் அப்படின்னு சொல்லும் போது என்னன்றது கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை பற்றி உங்களுக்கு கிளியர் கட்டா பேசிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்ல போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பா நம்பிக்கை இருக்கணும். நீ உன்னை நம்பலைன்னா வேற யாராலையுமே உன்னை மாற்ற முடியாது. நம்பிக்கையும் உன் மேல நீ தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும். நான் ரெண்டு விஷயத்தை ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடவே சொல்றேன். இப்போ உனக்கு வந்து பிரியாணியும் பிடிக்கும், மீன் குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கலாம். பிரியாணி, மீன் குழம்பு. ஆனா ஒரு சில பேருக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும், ஒரு சில பேருக்கு மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருக்கும்போது என்னதான் நான் ஃபர்ஸ்ட் உலகத்திலே நம்பர் 1 செஃப்பை வச்சு நான் பிரியாணி சமைச்சு கொடுத்தாலும் மீன் குழம்பு பிடிக்கிறவனுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மீன் குழம்பு பிடிக்கிறவனுக்கு உலகத்திலே நல்லா சமையல் செய்யறவரை வச்சு பிரியாணி செஞ்சு கொடுத்தாலும் அவனுக்கு என்னதான் தோணும்? மீன் குழம்பு தான்ப்பா பெட்டர் அப்படின்னு தோணும். அதே பிரியாணி பிடிக்கிறவனுக்கு நம்பர் 1 செஃப்பை வச்சு மீன் குழம்பு செஞ்சு கொடுத்தாலும் அவன் என்னதான் ஃபீல் பண்ணுவான்? பிரியாணி தான்ப்பா பெட்டர் என்ன இருந்தாலும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். அது அவங்க மனசுல ஊறி போன ஒரு நம்பிக்கை. இவருக்கு பிரியாணி தான் பிடிக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இவருக்கு மீன் குழம்பு தான் பிடிக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ அப்ப இவரால அவரோட நம்பிக்கையை மாத்திக்க முடியாது, இவரால அவரோட நம்பிக்கையை மாத்திக்க முடியாது. அந்த மாதிரி உன்னால உன்னோட நம்பிக்கையை கண்டிப்பா மாத்திக்க முடியாது. நீ காவலர் ஆகணும்னு நினைச்சிருந்தனா கண்டிப்பா காவலர் ஆகணும்னு நினைச்சிட்டு அப்படி காவலர் ஆகணும்னு உன் மனசுல ஊறி போன அந்த ஒரு எண்ணத்தை யார் வந்து கலைக்க போறா? யார் வந்து சொல்லி நீ மாத்த போற? கண்டிப்பா உன்னால முடியாதுன்னு எவனா சொன்னா உன்னால மாத்திக்க முடியுமா? இல்ல. என் மனசுல ஊறிடுச்சு, நான் போலீஸ் ஆவன்ற எண்ணம் என் மனசுல ஊறிடுச்சுன்னா அப்ப என்னை வந்து யார் வந்து டிமோட்டிவேட் பண்ணாலும், யார் வந்து உன்னால முடியாதுன்னு சொன்னாலும் கண்டிப்பா என்ன பண்ண மாட்டேன், என்னுடைய இலக்கில இருந்து நான் சற்றும் பின்வாங்க மாட்டேன். அப்ப கண்டிப்பா நம்பிக்கை உன் மேல நீ வச்சுட்டுனா அந்த நம்பிக்கையில இருந்து என்ன பண்ணக்கூடாது, பேக் அடிக்கவே கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் உனக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இருக்கணும். இந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா தான் ஆட்டோமேட்டிக்காக உனக்கு கான்சென்ட்ரேட் வந்து ஸ்டடீஸ்ல போகுமே. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் நம்பிக்கையை பத்தி இவ்வளோ விஷயம் பேசிட்டு இருக்கேன். அப்போ உண்மையில உனக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா எவன் வந்து உன்னை அசைச்சு பார்த்தாலும் நீ கண்டிப்பா அசைய மாட்டேன், கண்டிப்பா அதுக்கு வளைஞ்சும் கொடுக்க மாட்டேன். காவலர் ஆகணுன்ற உன்னுடைய குறிக்கோளை நோக்கி உன் பாதையை வகுத்துக்கிட்டு நீ போயிட்டே இருப்ப. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் உன் மேல இருக்க நம்பிக்கையை எக்காரணத்து கொண்டும் விலகி வச்சிடாது, அது அப்படியே இருக்கட்டும். ஓகேவா? ஸோ ரெண்டாவது நான் பேச வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி, ஆற்றல். ஓகேவா? ஸோ ஆற்றல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றலை உருவாக்க முடியாது, ஆற்றலை அழிக்க முடியாது. ஆற்றல் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதே தவிர ஆற்றலை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. சார் என்ன சார் சயின்ஸ்ல மாதிரி கிளாஸ்லாம் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்காதீங்க. ஸோ ஆற்றல்னா என்ன, எனர்ஜினா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி, இது நமக்கு எப்ப கிடைக்கும்? ஒருவன் நன்றாக தூங்கி எழறான். ஓகேவா? நல்லா தூங்கி எழற ஒரு நல்ல 8 மணி நேரம் தூக்கத்தை அனுபவித்த உனக்கு காலையில எழும்போது 100% எனர்ஜியோட எழுவ. ஆமாவா? அந்த 100% எனர்ஜியை நீ எதுல எடுத்துட்டு போய் போடுறியோ அதுதான் உன்னோட நாளைய வெற்றிக்கு வழிவகுக்கும். அந்த 100% எனர்ஜியை ஒரு 20% எனர்ஜி உன்னுடைய அன்றாட வேலைகள், அதாவது காலை கடன் கழிப்பது, உன்னுடைய எக்ஸசைஸ், உன்னுடைய டியூட்டி, நம்ம ரெடி ஆகுறது, ஸோ போய் வாக்கிங் போறது, இந்த மாதிரிலாம் கழிச்சுன்னா 20% எனர்ஜி அதுக்கு செலவழிச்சிட்டேன். பாக்கி இருக்கக்கூடிய 80% எனர்ஜியை நான் ஃபோன் பார்ப்பேன், நான் வந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுவேன். இப்படி இருந்தேன்னா அந்த 80% எனர்ஜி உன்னை பொறுத்தவரை என்னதான் லாஸ். ஓகேவா? அது வெளியே போகுது. ஆக்சுவலா அது உன் கூட இல்லை, அது என்ன ஆயிடுது, வெளியே போயிடுது. அப்போ அந்த எனர்ஜியை நீ எப்படி பயன்படுத்த போற? தண்ணிய சும்மா விட்டாலும் தண்ணி தான், செடிக்கு விட்டாலும் தண்ணி தான். செடி வளரும், சும்மா விடுற தண்ணி பூமிக்கு பாரமா போய் முடிய போகுது. அப்போ எந்த தண்ணி மாதிரி தான் எனர்ஜியும் எங்க செலவழிக்கிறோமோ அது எப்படி பிரதிபலன் உனக்கு கொடுக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான். அப்போ உனக்கு கொடுக்கக்கூடிய காலையில அந்த 100% எனர்ஜியை 20% உன்னுடைய அன்றாட வேலைகளுக்கு நீ ஒதுக்கிட்டாலும் பாக்கி இருக்கக்கூடிய 80% எனர்ஜியை அதிகாலை பழக்கம் கண்டிப்பா உன்னை வந்து என்ன பண்ணும், கூட்டிட்டு போவோம் வெற்றியை நோக்கி. அப்ப அதிகாலையில அந்த 80% எனர்ஜியை போட்டு நீ படிக்க ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பா வெற்றி தொட்டுவிடும் தூரத்துல தான் இருக்கும். ஓகேவா? கண்டிப்பா போய் வெற்றி அடைவேன். அப்ப அதிகாலை நேரத்தை படிப்பதற்கு தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். படிக்கிறதுல இருந்து என் மனசு போதும் சார், என்னால் உட்காரவே முடியலையே, நான் பாருங்களேன் அவன் அவ்வளோ படிச்சுட்டான், அவன் அவ்வளோ எழுதிட்டான், அவன் நல்ல மார்க் எடுக்கிறான், 70 மார்க் எடுத்துடுறான் டெஸ்ட்ல, நான் ஏன் சார் இன்னும் எடுக்க மாட்டேன்னா, நானும் அவன் கூடயே தான் காலைல உட்காந்து படிக்கிறேன், 50 மார்க் தான் எடுக்கிறேன். முதல்ல இந்த கம்பேர் பண்றதை நிறுத்து. அவன் 70 மார்க் எடுக்கிறான், நீ 50 மார்க் எடுக்கிறான்னா கம்பேர் பண்றதை நிறுத்து. உன் மூஞ்சும் அவன் மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்கா? உன் கலரும் அவன் கலரும் ஒரே மாதிரி இருக்கா? உன்னுடைய விரலும் அவன் விரலும் ஒரே மாதிரி இருக்கா? இவ்வளவு ஏன் ரேகை, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட ரேகை தானே இருக்கு. உடல் அமைப்புகள்லையும் உடல் வாகுகளையுமே கடவுள் நம்ம எல்லாரையுமே வேற வேற மாதிரி படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் போய் இன்னொருத்தரோட நம்மளை கம்பேர் பண்ணிக்கணும்? நம்மளை பொறுத்தவரையும் என் டார்கெட் யார் தெரியுமா? என் டார்கெட் யார் தெரியுமா? இவர்களா?
கிடையாது. என் டார்கெட் நீங்களா? கிடையாது. என் டார்கெட் நானே தான். எனக்கு நானே தான் டார்கெட். நேற்று படித்தேன், நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும், நாளைக்கு அதை விட எக்ஸ்ட்ரா படிக்கணும், அதுக்கு மறுநாள் அதை விட எக்ஸ்ட்ரா படிக்கணும். என்னுடைய டார்கெட்டை நான் தான் முறியடிப்பேன். 50 மார்க் எடுத்தேன்னா 55 மார்க் எடுப்பேன், 55 மார்க் எடுத்தேன்னா 60க்கு போவேன், 60 மார்க் எடுத்தேன்னா 62க்கு போவேன், முன்னேறுவேன். என்ன நானே முறியடிச்சுட்டு முன்னேறுவேனே தவிர இன்னொருத்தனோடு போய் என்ன பண்ண மாட்டேன், தேவையில்லாம கம்பேர் பண்ணிக்க மாட்டேன். அவன் அப்படி போயிட்டானே, இவன் இப்படி போயிட்டானே. ஓகேவா? என்ன முறியடிக்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப காலையில எழ போறீங்க, நல்லதை பண்ண போறீங்க, தேவையில்லாத உன் மனசை அலைப்பாய விடாது. யோசிச்சுக்கோ. தேவையில்லாத நீ செலவிடக்கூடிய ஒரு சில பொழுதுபோக்கு விஷயங்களால நீ சந்திக்க போறது லாபமா நஷ்டமா? கண்டிப்பா நஷ்டம்தான். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும், ஒரு 20 நிமிட சுகம் உனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனா அந்த ஒரு எனர்ஜி நீ படிக்கிறதுல போட்டனா நாளைக்கு ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கையில போய் நீ லீட் பண்ணுவ. ஸோ உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களா சொன்ன ஒரு சில வார்த்தைகள் தான். நேற்று கடினம், இன்று மிகவும் கடினம், நாளை மிக மிக கடினம். என்ன சார் நாளை போய் மிக மிக கடினம்ன்றீங்க? நாளை மறுநாள் அழகான வசந்த காலத்தோட நம்மளை வரவேற்க ரெடியா இருக்கு நல்ல காலம். ஆனா யாரும் நாளை மறுநாள் வரையும் போற ரெடியா இல்லை. இந்த கடினமான வாழ்க்கையை பார்த்துட்டு நாளைக்கே செத்துருவான், நாளைக்கு சாயங்காலமே செத்துருவான், கடினமான வாழ்க்கையா இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா நாளை மறுநாள் அழகான வாழ்க்கை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை பார்க்க யாருமே இங்க ரெடியா இல்லை. நேற்று கடினம், இன்று கடினம், நாளை மிக மிக கடினம், இப்படி சொல்லியே வாழ்க்கை என்ன பண்ணிடுறான், எழுந்துடுறான். அப்ப இன்னைக்கு அந்த சுச்சுவேஷன்ல தான் நீ இருக்க. நேற்று உன்னை அவமானப்படுத்தினார்கள், இன்று படிக்கிறதுக்கு வந்திருக்க, இங்கேயும் சில அவமானங்களை சந்திச்சுட்ட. நாளை கஷ்டம் இருக்கும் எக்ஸாம் முடிகிற வரையும். ஆனா இந்த ஒரு டைம் மட்டும்தான் நீ கஷ்டப்பட போற. எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வேலை கிடைச்சோடனே உனக்கான ஒரு அழகான வேலையோட நீ அழகான வாழ்க்கையை லீட் பண்ண போற. அப்ப மனசுல வச்சுக்கோ, அந்த அழகான வாழ்க்கையை பார்க்கணும்னா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கஷ்டமான இடத்த சந்திச்சுட்டு தான் போகணும். இப்ப போய் படிக்க முடியல, எனக்கு படிக்க வரல, கவனம் செதறது. எப்படி கவனம் செதறும்? அதிகாலை எழுந்து படிச்சுப்பார், கண்டிப்பா கவனம் செதறாது. உன்னுடைய போனுக்கு அதிகாலை ஒரு 2 மணி நேரம் பிரேக் கொடு, கண்டிப்பா கவனம் செதறாது. நம்மளை டிமோட்டிவேட் பண்றதுல போனும் ஒரு முக்கிய பங்கா இப்ப இருக்குல்ல. போனை எடுத்து அப்படி ஓரமா வச்சுடு, இல்ல 2 மணி நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணு. 2 மணி நேரத்துல நமக்கு ஒன்றும் அமெரிக்கால இருந்துல கால் வர போறது இல்லையே. 2 மணி நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போனை ஓரங்கட்டு, அழகா படி. அந்த 2 மணி நேரம் நல்லா படி, டெய்லியும் முக்கியமானதை படி. நீ போடுற அந்த 100% எனர்ஜி அதுல போட்டு. 100% எனர்ஜின்றது லிமிட்டட். எப்படி உனக்கு மொபைல் டேட்டா லிமிட்டட் ஆன உடனே காலையில நோண்டினே இருப்பேன், 500 டேட்டா அப்படியே மெசேஜ் வரும். இன்னைக்கு நீங்க 50% டேட்டாவை பயன்படுத்திட்டீங்கன்னு உடனே மீதி இருக்கிற 50% பார்த்து பார்த்து பொறுமையா செலவு பண்றியோ, அந்த மாதிரி 100% எனர்ஜி உனக்கு காலையில தான் கிடைக்க போகுது. அதை எப்படி பார்த்து பார்த்து செலவழிக்கணும்ன்றது யோசி. படிப்பதில் போடு 20% உன்னுடைய அன்றாட வேலைகள், பாக்கி இருக்கக்கூடிய 80% உன் படிக்கிறதுல போடு. கண்டிப்பா வெற்றி எட்டிவிடும் தூரத்துல இல்ல, தொட்டு விடும் தூரத்துல தான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவீங்க, வெற்றி அடைஞ்சிட்டு காவலர் ஆயிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவீங்களே தவிர, அதை இன்னமும் வந்து புரிஞ்சுக்காதவங்க தான் இன்னமும் நான் என்ன படிக்க, எப்படி படிக்க, எதை படிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாவே வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிடுவீங்க. அப்ப காய்ஸ், ஃபர்ஸ்ட் மனசுல வச்சுக்கோ, நம்பிக்கை, உன்னுடைய எனர்ஜி, இந்த ரெண்டும் உன்னை கூட்டிட்டு போக போகுது வெற்றியை நோக்கி. அப்படி வெற்றியை நோக்கி கூட்டிட்டு போற அந்த ரெண்டு விஷயத்தை விட்டுறாது. நம்பிக்கை உன் மேல நீ வை, எனர்ஜி எடுத்துட்டு போயிட்டு நல்லபடியா படிக்கிறதுல போடு, வெற்றி இவர்களை போல் உனக்கும் வசமாகும். ஓகேவா? சோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.